முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
நாமக்கல்லில் நடந்தது கிட்னி திருட்டு கிடையாது, முறைகேடு, திருட்டுங்கிறது வேற அப்படின்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காரு மா சுப்பிரமணியம். அதற்காக தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் எல்லாரும் மாசுவை போட்டு பொழக்கிறாங்க. அண்ணாமலை கூட ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தார். அண்ணாமலை இது பற்றி என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாமக்கல் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு நடந்தது கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு. இதை சொல்வது தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள். ஒருவரின் ஏழ்மையை பயன்படுத்தி அவரின் உடல் உறுப்புகளை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா? இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? சரி, நீங்கள் சொல்லும் இந்த முறைகேட்டில் இடைத்தரகராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் இன்று வரை கைது செய்யப்படாமல் இருப்பது ஏன்? கிட்னி திருட்டில் தொடர்புடைய திமுகவின் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனை மீது ஏதோ கண்துடைப்பு நடவடிக்கை எடுத்துவிட்டால் போதுமா? இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்தும் லட்சணமா அப்படின்னு அண்ணாமலை ஒரு போஸ்ட்டை போட்டு கூடவே மா சுப்பிரமணியம் பேசிய அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.